எழில்ராணி உன்பதங்கள் போற்றுகின்றேன். தமிழ்ப் பாமாலை தினம் உனக்கு சாற்றுகின்றேன். எழில்ராணி உன்பதங்கள் போற்றுகின்றேன். தமிழ்ப் பாமாலை தினம் உனக்கு சாற்றுகின்றேன். உனக்கெனவே ஒரு கோவில் அமைத்து வைத்தேன். அதில் உடன் வந்து குடி புகவே உனை அழைத்தேன். உனக்கெனவே ஒரு கோவில் அமைத்து வைத்தேன். அதில் உடன் வந்து குடி புகவே உனை அழைத்தேன். எழில்ராணி உன்பதங்கள் போற்றுகின்றேன். கயிலாயம் உனக்கெதற்கு குளிர் நடுக்கும்? கயிலாயம் உனக்கெதற்கு குளிர் நடுக்கும்? உன்றன் மலர் பாதம் தரை தொட்டால் மனம் பதைக்கும். தாமரையில் நீ நின்றால் கால் கடுக்கும். நறு மணமலர் நீ என மயங்கி வண்டு கடிக்கும். தாமரையில் நீ நின்றால் கால் கடுக்கும். நறு மணமகள் நீ என மயங்கி வண்டு கடிக்கும். எழில்ராணி உன்பதங்கள் போற்றுகின்றேன். தமிழ் பாமாலை தினம் உனக்கு சாற்றுகின்றேன். வீணை மீட்டி மீட்டி பிஞ்சு விரல் வலிக்கும். வீணை மீட்டி மீட்டி பிஞ்சு விரல் வலிக்கும். சிம்மம் ஏறி வீணே சுற்றி வந்தால் களைப்பெடுக்கும். பூந்தளிரே புதுமலரே இனியேனும், பூந்தளிரே புதுமலரே இனியேனும் நீ என் உளக்கோவில் வந்தமர்ந்தால் மனம் தரிக்கும். நீ என் உளக்கோவில் வந்தமர்ந்தால் மனம் தரிக்கும். எழில்ராணி உன்பதங்கள் போற்றுகின்றேன். தமிழ் பாமாலை தினம் உனக்கு சாற்றுகின்றேன் சாற்றுகின்றேன் நான் போற்றுகின்றேன் நான் சாற்றுகின்றேன்.